ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் வெளியே பார்த்த மாதிரியே ஈஸியாக ஜோதிடம் கற்றுக்கலாம் பார்ட் 1. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க மருந்து மூலியமாக ஜனங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. போலீஸ், லாயர்ஸ் இவங்க எல்லாரும் ஜனங்களோட கஷ்டத்தை அவங்க என்ன பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க, என்ன குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்கக்கிட்ட இருந்து கேஸ் கோர்ட் அது மூலியமாக ஜனங்களோட கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. ஜோதிடர்னா யார்? முதல் ஜோதிடம்னா என்ன? ஏன் ஜோதிடம் நம்ம கற்றுக்கணும்? ஏன் ஜோதிடம் எல்லாம் பார்க்குறாங்க? ஜோதிடம்னா அது எது சம்மந்தப்பட்டது? இப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் இருக்கா? பதில் இருக்குன்னா இந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்க்கணும். உங்களுக்கு இன்னும் நிறைய தகவல் கிடைக்கும். உங்களுக்கு பதில் தெரியலன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். ஜோதிடம் அப்படின்னு என்னென்னு இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஜோதிடம் அதுக்கு இன்னொரு பேர் ஜோசியம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தொழிலை செய்கிறவங்க ஜோதிடர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோசியர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, ஜோதிடம் அப்படின்னா என்ன, ஜோதிடத்துக்கு என்ன தேவை, எப்படி வந்து ஜோதிடம் பார்க்கலாம். அதாவது ஜோதிடம் பார்க்கறதுக்கு முக்கியமான விஷயமே ஜோதிடர் வேணும். அதாவது ஜோதிடரால மட்டும்தான் ஒருத்தரோட ஜாதகத்தை கணிச்சு ஜோசியம் பார்க்க முடியும். ஜோசியத்துக்கு தேவையான முக்கியமான பொருளே ஒரு மனுஷனோட ஜாதகம் தான். அவங்களோட ஜாதகத்தை வச்சுதான் அவங்களோட மொத்த டேட்டாவையும் நம்மளால கணிச்சு ஒருத்தர் எப்படி இருப்பாங்க, அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும், இது வரைக்கும் எப்படி இருந்தாங்க, அவங்க எப்போ சாவாங்க அப்படின்னு எல்லாமே, அவங்க எப்படி வாழ்வாங்க, எப்படி வெற்றி அடைவாங்க, எப்படி தோல்வி அடைவாங்க அப்படிங்கிற மொத்த ஹிஸ்டரியும் சொல்லக்கூடியது தான் இந்த ஜோதிடம். ஜோதிடத்துக்கு முக்கிய தேவையானது ஜாதகம் மட்டும்தான். அதாவது வக்கீல், டாக்டர்ஸ், போலீஸ் இவங்கள மாதிரியே ஜோசியரும் எப்படியெல்லாம் மனுஷனோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறாங்கன்னா அவங்களோட எதிர்காலம் அதை சொல்லுவாங்க. அவங்க எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதுல அவங்களுக்கு பிரச்சனை வரும், அதிலிருந்து எச்சரிப்பாங்க. எச்சரிச்சு அவங்க வாழ்க்கையில வர பிரச்சனைய முன்னாடியே தடுக்கிறவங்க தான் ஜோதிடர்கள். ஜோதிடர்கள் வந்து வக்கீல், டாக்டர்ஸ் மாதிரியே ஒரு பொது சேவை தான். ஜனங்களோட வாழ்க்கைய காப்பாத்துறவங்க தான் ஜோசியர்கள். இது வரைக்கும் நம்ம ஜோசியர்னா யாரு, ஜோசியம்னா என்ன அப்படின்னு தெளிவா பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான விஷயம், ஜாதகம். ஜாதகம்னா என்ன?
ஜாதகம் யார் யாருக்கெல்லாம் இருக்கும், ஜாதகத்தை வச்சு எப்படி ஒரு மனுஷனோட மொத்த வரலாறையும் சொல்ல முடியும், அது பத்தி பார்க்கலாம். அதாவது ஜாதகம்னா ஒரு மனுஷன், அதாவது ஒரு மனுஷன் குழந்தையா பிறக்கும் போதே அந்த குழந்தை என்ன நேரத்துல பிறக்குது, என்ன தினத்துல பிறக்குது, என்ன நட்சத்திரத்துல பிறக்குது, என்ன ராசியில பிறக்குது, என்ன லக்னத்துல பிறக்குது, இதையெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி தான் ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதையெல்லாம் வச்சுதான் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நம்ம எழுதுறோம். அதையெல்லாம் வச்சு எழுதுனாதான் அந்த குழந்தை வருங்காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடியே கணிச்சிடலாம். அந்த ஜாதகத்தை எழுதுறவங்களும் அதை கணிச்சு சொல்றவங்க தான் ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. இது மாதிரி வேற ஏதாவது டவுட் இருந்தாலும், இதுல இந்த வீடியோல பார்த்ததுல உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஈஸியா ஜாதகம் கத்துக்கலாம். பார்ட் 2வில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்பிரமணியம்.